புதுச்சேரியில் தாங்கள் வசிக்கும் வீடு அருகே பள்ளம் தோண்டி ஜீவசமாதி அடையும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த 10க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் குழியில் இருந்து தூக்கி வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளரும் பிரபல ரவுடியுமான டி. பாபுவை 5 பேர் கொண்ட கும்பல் சராசரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமிக்கு ஆபாச வீடியோ அனுப்பி மிரட்டல் விடுத்த பிரபல யூடியூபர் மகனை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் செட்டிக்குளம் பகுதியில் 18 வீடுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் 40 வருடங்களாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் சாலை விரிவாக்கம் பணி நடைபெற உள்ளதையொட்டி செட்டிக்குளம் பகுதியில் வசிக்கும் இந்த 18 வீடுகளை காலி செய்ய அரியாங்குப்பம் பஞ்சாயத்து அதிகாரிகள் உத்தரவு அளித்து நோட்டீஸும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் தங்களுக்கு உரிய இடத்தை ஒதுக்கித்தர வேண்டும், தாங்கள் வசிக்கும் பகுதியில் பின்புறம் உள்ள புறம்போக்கு இடத்தை ஒதுக்கித்தர வேண்டும் என பல தரப்பட்ட முறையில் அரசுக்கு மனுவாக கொடுக்கப்பட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் செட்டிக்குளம் பகுதியில் நாகமுத்து அம்மன் கோவில் அருகே பள்ளம் தோண்டி சுற்றி மஞ்சள் சிவப்பு கொட்டி ஜீவசமாதி அடையும் நூதன போராட்டத்தை இன்று காலை நடத்தினர். இந்த போராட்டத்தில் பெட்ரோல் மற்றும் டீசல் மண்ணெண்ணெயை கேன்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும், அதுவரை களைய மாட்டோம் என எச்சரித்தனர். ஒரு கட்டத்தில் நீங்கள் களையவில்லை என்றால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று கூறியவுடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த பெட்ரோல் டீசலை தங்கள் மேலே ஊற்றிக்கொண்டு இதனை பார்த்த போலீசார் உடனடியாக வயதானவர்கள் என்பதை கூட பார்க்காமல் அனைவரையும் குழியில் இருந்து வலுக்கட்டாயமாக தூக்கி தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்தனர். மேலும் அவர்கள் கதறி அழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தனது குடும்பத்தினரை தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்தவரை கண்ட பெண் அருகில் உள்ள குளத்தில் விழுந்து தற்கொலை முயன்றார். அவரையும் போலீசார் மீட்டு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட சாணரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாபு என்கிற டி. பாபு. பிரபல ரவுடியான இவர் கதிராமம் தொகுதி என்.ஆர். காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகத்தின் தீவிர ஆதரவாளராக இருந்து வந்தார். பாபு மீது பல்வேறு காவல் நிலையங்களில் 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் இவர் ரவுடி தொழிலை கைவிட்டுவிட்டு மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் உள்ள கம்பெனிகளுக்கு டீ கான்ட்ராக்ட் எடுத்து காலை மாலை என இருவேளை அங்குள்ள கம்பெனிகளுக்கு டீ சப்ளை செய்து வந்தார். இந்த நிலையில் இன்று மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு பைக்கில் சென்று டீ கொடுக்கும் பாபு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்த 5 பேர் கொண்ட கும்பல் பாபுவை சராமரியாக வெட்டியது. இதில் தலை சிதைந்து இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த பாபு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சாணரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரவுடி ரங்கராஜ் என்பவருக்கும் பாபுவுக்கும் இடையே ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக ரங்கராஜ் தனது கூட்டாளியுடன் வெட்டி கொலை செய்திருப்பது தெரியவந்தது. இதில் தப்பி ஓடிய 5 பேர் கொண்ட கும்பலை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி ஒருவர் சமூக வலைதளங்களில் ஆர்வமாக இருக்கின்றார். அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு அறிமுகமில்லாத புதிய நபரிடமிருந்து ஒரு மெசேஜ் வருகிறது. அதைத் தொடர்ந்து இருவரும் மெசேஜ் அனுப்புவது, வீடியோக்களை அனுப்புவதன் மூலம் நண்பர்களாக பழகியுள்ளனர். பழகிய 15 நாட்களுக்கு அந்த நபர் சிறுமிக்கு பல்வேறு ஆபாச வீடியோக்களை மற்றும் அவருடைய அந்தரங்க வீடியோவையும் அனுப்பி வைத்து மிரட்ட துவங்குகின்றார். இது தொடர்பாக சிறுமியின் தாயார் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மர்ம துறையைச் சேர்ந்த பிரபல யூடியூபரான சிக்கா மற்றும் சுமியின் மகன் அஷ்ரப் என்பது தெரியவந்தது. மேலும் ரவுடி பேபி என்று அழைக்கப்படும் திருச்சி சூர்யா இவரின் சித்தி ஆவார். இதனை அடுத்து தனிப்படை போலீசார் மதுரை சென்று அஷ்ரப்பை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். அவரிடம் விசாரணை நடத்தியதில் பல்வேறு பெண்களுக்கு ஆபாச படம் அனுப்பி மிரட்டியது தெரியவந்தது. இதனை அடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சிறுமியின் தாயார் கொடுத்த புகாரின் பேரில் ரவுடி பேபி சூர்யா மற்றும் சிக்கா சுமி ஆகியோரையும் விசாரிக்க சைபர் கிரைம் போலீசார் முடிவு செய்துள்ளனர்.
புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து முதல்வர் ரங்கசாமி அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். வணிக வரித்துறை கருத்தரங்கத்தில் நடந்த கூட்டத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து முதல்வரிடம் அதிகாரிகள் விளக்கினர். அதிகாரிகள் கருத்தை கேட்ட முதல்வர் டெங்கு காய்ச்சலை தடுக்க அனைத்து நகர மற்றும் கிராம பகுதிகள் முழுவதும் தூய்மை பணிகளை மருந்து தெளிக்கும் பணியையும் தீவிரப்படுத்துமாறு அறிவுறுத்தினார். கூட்டத்தில் ஆணையர் மற்றும் அரசு செயலர் ராஜு, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை பொறுப்பு இயக்குனர் செவ்வேல், VCRC விஞ்ஞானி ஸ்ரீராம், சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். OBC மக்களின் இடஒதுக்கீடு பற்றி தவறாக கருத்துக்களை சித்தரித்து பேசிய ராகுல்காந்தி அவர்களை கண்டித்து புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி OBC அணியின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் ஐயா திரு செல்வகணபதி MP மற்றும் சிறப்பு அழைப்பாளர் டாக்டர் கார்வேந்தன், OBC தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் TamilNadu ஊடகப் பிரிவு தலைவர் OBC அணி மாநில தலைவர் திரு நடராஜன் ஜி, பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் திரு மௌலி தேவன் ஜி, திரு மோகன் குமார் ஜி, கல்யாணசுந்தரம் MLA, OBC அணியின் மாநில பொதுச் செயலாளர் திரு வேல்முருகன் மற்றும் சுந்தரமூர்த்தி ஜி, மாநில செயலாளர் திரு வெற்றிச்செல்வன், திரு பழனிவேல் ஜி, துளசிராமன், கலையரசன், ராமபாண்டி, சீனிவாச பெருமாள், சீனிவாசன், செந்தில், விஜய், கார்த்திகேயன், வேல்முருகன், சிலம்பரசன் மற்றும் பல மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இறையாண்மையை அசிங்கப்படுத்தும் ராகுலே
ஸ்ரீராமே கொஞ்சம் பின்னாடி வாடா.
கைது செய், கைது செய், ராகுலை கைது செய், ரத்து செய், ரத்து செய், MP பதவியை ரத்து செய்.
ஒற்றுமை, சமத்துவம், சமூக நீதி, உலக அமைதிக்கான பௌத்த பயணம் அசோகர் அம்பேத்கர் தர்ம பெரும் பயணம் இரண்டாம் ஆண்டு வரவேற்பு நிகழ்ச்சியை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அம்பேத்கர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பௌத்த சகோதரத்துவ கழக தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் தேசிய ஒருங்கிணைப்பாளர் பௌத்த சகோதரத்துவ கழகம் உதிர்வளவன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மைச் செயலாளர் தொழிலன் பழனிவேலு, உமாசுதன், அனிதா குமாரி, அன்பிற்குரிய விடுதலை செல்வன், அரங்க கதிரவன், பாலபிரகாஷ், சீனிவாசன், புத்த மௌரியா தேசிய செயலர் பௌத்த சகோதரத்துவ கழகம் வாசகர் பாரதி பிரபு மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
மிகப்பெரிய தீர்வை கொடுத்தவர் பகவான் கௌதம புத்தர், தம்ம விஜயன் அசோகன், பாபா சாஹேப் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர் அவங்கள மிகப்பெரிய அந்த
கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பால் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனை தடுப்பதற்கு அரசு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திடீரென்று உடல்நலக்குறைவு காரணமாக மூலக்குளத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இதில் அவருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட அரசு கிளை நூலக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகன், தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூலகத்தை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலை பண்பாட்டுத்துறை அரசு செயலாளர் நெடுஞ்செழியன், இயக்குனர் கலியபெருமாள் மற்றும் தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகங்களுக்கான பிரிவு, வலைதள உலாவுதல் பிரிவு, பெண்கள் படிப்பதற்கான புத்தகங்கள், சிறுவர்கள் பிரிவு பாடப்புத்தகங்கள், நாவல்கள் மற்றும் சிறுகதை புத்தகங்கள், கணினி வாயிலாக போட்டித் தேர்வு புத்தகங்கள், புத்தகங்களை படிக்கும் வசதி என ஏராளமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இடஒதுக்கீடு குறித்து அவதூறு கருத்துக்களை ராகுல்காந்தி பரப்பி வருவதாக கூறியும் ராகுல்காந்தியை கண்டித்தும் புதுச்சேரி பாஜக ஓபிசி அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்திரா காந்தி சிலை சதுக்கம் அருகே நடைபெற்றது. பிஜேபி ஓபிசி அணித்தலைவர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி பிஜேபி தலைவர் செல்வ கணபதி கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செல்வ கணபதி, எம்பி ராகுல்காந்தி வெளிநாடு செல்லும் போதெல்லாம் இடஒதுக்கீடு குறித்து தவறான கருத்துக்களை பரப்பி வருகிறார். காங்கிரஸ் கட்சியில் அவர் தவழும் குழந்தையாகவே இருந்து வருகிறார். என்ன பேசுவது என்று தெரியாமல் அவர் பேசுவதாக கடுமையாக விமர்சனம் செய்தார். தொடர்ந்து போராட்டத்தில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட புதுச்சேரி பாஜகவைச் சேர்ந்த பல்வேறு அணியினர் ராகுல்காந்தியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இறையாண்மையை அசிங்கப்படுத்தும் ஸ்ரீராமே கொஞ்சம் பின்னாடி வாடா. கைது செய், கைது செய், ராகுலை கைது செய், ரத்து செய், ரத்து செய், எம்பி பதவியை ரத்து செய்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு வருவாய் கிராமத்தில் பள்ளிவாசலில் இருந்து கருப்பட்டி வாய்க்கால் கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்க பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் 1 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றின் வலது கரையில் பிள்ளையார் குப்பம் அணைக்கட்டிலிருந்து செல்லிப்பட்டு பாலம் வரை சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 48,39,658 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி விட்டல் சேவா டிரஸ்ட் சார்பில் நாம சாகர் நிகழ்ச்சி ECR KBS convention சென்டரில் நடந்தது. இரவு 7 மணிக்கு பஜனை, அதனைத் தொடர்ந்து உபன்யாசம் நடந்தது. விட்டல்தாஸ் மகராஜ் உபன்யாசம் செய்தார். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்றனர். வரும் 29ஆம் தேதி வரை தொடர்ந்து பஜனையும் உபன்யாசமும் நடக்கின்றது. மாலை 7 மணி முதல் இரவு 8:30 மணி வரை உபன்யாசத்தில் பங்கேற்கலாம். அனுமதி இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் தீப ஒளி அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி மற்றும் மழைக்கோட் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் மூத்த செய்தியாளர் மறைந்த ஐயா ஆ. அப்துல் ரகுமான் அவர்களுக்கு மலர் அஞ்சலி நிகழ்வு இன்று 25/9/24 புதன்கிழமை மாலை 5 மணிக்கு ராஜா திரையரங்கம் அருகில் பொதுநல அமைப்புகள் சார்பாக நடைபெற்றது. உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு கோ. நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இளங்கோ எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் திராவிட விடுதலைக் கழகம் லோக ஐயப்பன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் ரா. மங்கையர் செல்வம், மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் கோ. ஜெகநாதன், தமிழர் தேசிய முன்னணி ந. மு. தமிழ்மணி, மக்கள் உரிமை கூட்டமைப்பு கோ. சுகுமாரன், திராவிடர் கழகம் அன்பரசன், தமிழர் களம் கோ. அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பிரகாஷ் ராஜா, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இளங்கோ வீரமோகன், மாணவர் கூட்டமைப்பு சு. சாமிநாதன், மனித நேய மக்கள் சேவை இயக்க பொதுச் செயலாளர் ஏ. விநாயகம், இந்திய மஜிலிக் கட்சி சும்சதீன், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஸ்ரீதர், பி போல்ட் இயக்கம் பஷீர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் பிராங்கிலின், தமிழ் தேசிய பேரியக்கம் ரா. வேலுச்சாமி, அம்பேத்கர் தொண்டர் படை ஆ. பாவாடைராயன், புதுச்சேரி எழுத்தாளர் கழகம் புதுவை தமிழ் நெஞ்சன், ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி சிங்கமணி, புதுச்சேரி தன்னுரிமை கழகம் து. சடகோபன், இந்திய தேசிய இளைஞர் முன்னணி அந்தோன், புதுச்சேரி தொல் வரலாற்று ஆய்வு நடுவம் ஆ. ஆனந்தன் என திரளான தலைவர்களும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு செய்தியாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார்கள். புதுச்சேரியில் தாங்கள் வசிக்கும் வீடு அருகே பள்ளம் தோண்டி ஜீவசமாதி அடையும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த 10க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் குழியில் இருந்து தூக்கி வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளரும் பிரபல ரவுடியுமான டி. பாபுவை 5 பேர் கொண்ட கும்பல் சராசரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமிக்கு ஆபாச வீடியோ அனுப்பி மிரட்டல் விடுத்த பிரபல யூடியூபர் மகனை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.